Hello viewers, welcome to Pocket Popcorn channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது fahad fasil நடிப்புல மலையாளத்துல வெளியான பச்சுவும் அற்புத விளக்கும் அப்படிங்கிற கதையை தான். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, மலையாளியான ஹீரோ ஒரு பார்மசி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கான். அவனோட கான்ட்ராக்டல் ரெனிவல் விஷயமா சொந்த ஊரான கேரளாவுக்கு திரும்புறான். அந்த நேரத்துலதான் ஹீரோவுக்கு தெரிஞ்ச பிசினஸ் மேன் கால் பண்ணி, என்னோட அம்மாவும் கேரளால தான் இருக்காங்க, நீ மும்பைக்கு திரும்ப வரப்போ அவங்களையும் கூட கூட்டிடுவான்னு சொல்றாரு. ஹீரோவும் ஓகேன்னு சொல்லி அந்த அம்மாவை பார்க்க போறான். அதுக்கப்புறம் அவன் என்ன மாதிரியான பிரச்சனையை சந்திக்கிறான், அவன் லைஃப் எப்படி மாறுதுங்கிறதா இந்த படத்தோட கதை சுருக்கம். வாங்க இப்போ படத்தோட முழு கதையும் பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்துல மும்பை சிட்டியை காட்டுறாங்க. அங்கதான் படத்தோட ஹீரோவான பச்சு ஒரு ஆயுர்வேதிக் பார்மசியை வச்சு நடத்திட்டு இருக்கான். அவனுக்கு சப்போர்ட் பண்ற விதமா ஒரு பையனை வேலைக்கு எடுத்திருப்பான். அந்த பையன் வந்ததுக்கு அப்புறமா பச்சு வேலையில பெருசா எதுவும் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டான். அவனோட பார்மசிக்கு சப்போர்ட் பண்ற விதமா டாக்டர் இருக்காங்க. ஆக்சுவலி டாக்டரும் பச்சுவும் மலையாளியா இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அப்படி இருக்கப்போ ஒரு நாள் பார்மசியோட பில்டிங் ஓனரோட டிரைவர் பச்சுவை பார்க்க வரா. அவன் கையில ஒரு லிஸ்ட கொடுத்து ஓனர் அம்மாவுக்கு தேவையான மெடிசனை கேக்குறான். லிஸ்ட பாக்குற பச்சு அதுல இருக்கிற ஒரு மெடிசன் மட்டும் ஸ்டாக் இல்ல, நான் பார்மசியோட ரெனிவல் விஷயமா கேரளாவுக்கு போறேன், திரும்ப வரப்போ அந்த மெடிசனை கொண்டு வரதா சொல்றான். அந்த நேரத்துல அங்க வர டாக்டர் பச்சுவை பார்த்து, நீ ஏன் முன்ன மாதிரி வேலைக்கு வர்றதில்ல, இனி ஒழுங்கா வேலையில கவனமா இருன்னு ஃப்ரெண்ட்லியா கண்டிச்சுட்டு அவங்க வீட்டு டின்னருக்கு பச்சுவை இன்வைட் பண்றாங்க. அன்னைக்கு நைட்டு டின்னர் டைம்ல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப டாக்டர் அவனோட அசிஸ்டன்ட் கிட்ட, உங்க ஓனர் இது வரைக்கும் 33 பொண்ணுங்களை பார்த்துட்டான். ஃபர்ஸ்ட் பல பொண்ணுங்களை பச்சு ரிஜெக்ட் பண்ண, அதுக்கப்புறமா பார்த்த எல்லா பொண்ணுங்களும் பச்சுவோட வயசு காரணம் காட்டி ரிஜெக்ட் பண்ணேன்னு அவனோட கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அதை கேட்ட பச்சுவோட அசிஸ்டன்ட் வீட்டுக்கு திரும்புற வழியில, ஏனே இத்தனை பொண்ணுங்களை பாக்குறதுக்கு பதிலா ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணிருக்கலாமேன்னு கேட்க, பச்சு நானும் லவ் பண்ணேன், ஆனா ஒரு கட்டத்துல அவ என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது எந்த உறவா இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸ கொடுக்கணும், அப்பதான் நம்ம லைஃப் ஸ்மூத்தா போகும்னு சொல்றான். அடுத்த நாள் பார்மசி ரெனிவல் விஷயமா அவங்க ஊருக்கு கிளம்புறான். அங்க அவனுடைய அப்பா ஒரு மேரேஜ் அட்டன் பண்றதுக்காக பச்சுவை கூப்பிடுறாரு. அந்த மேரேஜுக்கு போக பச்சுவுக்கு விருப்பம் இல்லைனாலும் அவங்க அப்பா கம்பல் பண்ணதுனால வேற வழி இல்லாம அவனும் போறான். இப்படி பிடிக்காம போன கல்யாணத்துலதான் பச்சு எதச்சியா ஒரு பொண்ணை பாக்குறான். பார்த்த பார்வையில அந்த பொண்ணு புடிச்சு போக கல்யாணத்து வீட்டுல அந்த பொண்ணையே சுத்தி சுத்தி வரான். பச்சுவுக்கு அந்த பொண்ணு புடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிற அவன் அப்பாவோட ஃப்ரெண்டு, எத்தனை நாளைக்கு இப்படி பொண்ணுங்களை தூரத்துல இருந்தே பாத்துட்டு இருக்க போற, வா உனக்கு அந்த பொண்ணையே பேசி முடிக்கிறேன்னு அந்த பொண்ணு வீட்டுக்கு பொண்ணு கேட்டு போறாங்க. போன இடத்துல அந்த பொண்ணு பச்சுவை பிடிக்கலன்னு சொல்ல பொண்ணு பார்த்த இடத்துல மீன் சாப்பிட்டவனுக்கு முள்ளு தொண்டையில மாட்டிக்குது. இதனால அவன் மும்பைக்கு போற பிளைட்டும் மிஸ் பண்ணிடுறான். அடுத்த நாள் மீண்டும் மும்பை போறதுக்காக பிளைட்டை புக் பண்ணிட்டு வீட்டுல இருக்கான். அப்ப அவன் பார்மசியோட பில்டிங் ஓனர் கால் பண்ணி, என்னோட அம்மாவும் நம்ம ஊர்ல தான் இருக்காங்க, நீ மும்பைக்கு திரும்பி வரப்போ அவங்களையும் உன் கூட அழைச்சிட்டு வான்னு சொல்றாரு. அதுக்கு பச்சு நான் ஆல்ரெடி பிளைட்டை புக் பண்ணிட்டேன்னு சொல்றான். ஆனா பில்டிங் ஓனரான ரியா, என்னோட அம்மா ட்ரெயின்ல வரதா இருக்காங்க, அதனால நீயும் ட்ரெயின்ல வான்னு சொல்றாரு. அதுக்கு பச்சு நான் ஆல்ரெடி டிக்கெட் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன், டிக்கெட் எதுவும் கிடைக்கல, என்னால எப்படி உங்க அம்மா கூட ட்ரெயின்ல வர முடியும்னு கேக்குறான். அதுக்கு ரியா தனக்கு இருக்கிற செல்வாக்கை யூஸ் பண்ணி எம்பி கோட்டால பச்சுவுக்கு டிக்கெட்டை அரேஞ்ச் பண்ணி தராரு. அது மட்டும் இல்லாம ரியா பச்சு ஹெல்ப் பண்றதுக்கு பிரதிபலனா அவரோட அம்மா கிட்ட இருக்கிற ஐபோனை வாங்கிக்கன்னு சொல்றாரு. அவனும் ஐபோனு கிடைக்குதுங்கிற ஆசையில ரியாஸ்க்கு ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிறான். அதுக்காக அவரோட அம்மாவை பார்க்க வீட்டுக்கு போறான். ரியாஸோட அம்மா எப்படின்னா தான் செய்ய ஆசைப்படுற விஷயத்த எப்படியாச்சும் செஞ்சே முடிச்சாகணும்னு நினைக்கிற ஆளு. பச்சுவும் ரியாஸ் அம்மாவோட சந்திப்பும் அவ்வளவு பிளசண்டா இல்லைனாலும் தான் பையன் சொன்ன ஒரே காரணத்துக்காக பச்சுவோட டிராவல் பண்ண ஒத்துக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா ரெண்டு பேரும் ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்காங்க. ட்ரெயின்ல ஒரு பையனை மீட் பண்றாங்க. அவன் பேரு அஸ்வின். அவங்கிட்ட அந்த அம்மா நீ மட்டும் தனியா டிராவல் பண்றியா, யாரும் உன் கூட வரலையான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பையன் நானும் என் அண்ணனும் சபரிமலைக்கு போயிட்டு திரும்புறப்போ அவன் என்ன தனியா ட்ரெயின்ல வீட்டுக்கு போக சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட மூணாறு போயிட்டான், நீங்க மும்பை வந்தா சொல்லுங்கன்னு சொல்றான். நாங்களும் மும்பை தான் போறோம், நாங்க இறங்குறப்போ நீயும் சேர்ந்து இறங்கிக்கோன்னு சொல்றாங்க. அப்போ ரியாஸ் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி அவங்க டிராவல் கம்ஃபர்டபுளா இருக்கான்னு விசாரிக்கிறாரு. அப்போ பச்சு அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஐபோனை வாங்குறதுக்காக அந்த அம்மா கிட்ட கீபோர்டு மொபைல்ல யூஸ் பண்ண ஈஸியா இருக்கும்ல, இந்த ஐபோன் எல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்றான். அவன் சூசகமா சொல்றத புரிஞ்சுக்கிறான். அந்த அம்மாவும் பேக்ல இருந்த ஐபோனை அவன்கிட்ட கொடுக்கறாங்க. ஐபோனை வாங்கினதும் பச்சுவோட முகத்துல அவ்வளவு சந்தோஷம். அதே சந்தோஷத்தோட போய் படுத்து தூங்குறான். பாதியில கண் விழிச்சு பாக்குறப்போ நிக்கிற ட்ரெயின்ல இருந்து அந்த அம்மா இறங்கி போறாங்க. அவங்க எந்த பிளேஸ்ல இறங்குறாங்கன்னு பாக்குறப்போ அது கோவாவா இருக்கும். மும்பை போக வேண்டியவங்க எதுக்காக கோவாவில இறங்குறாங்கன்னு புரியாம அவசர அவசரமா கீழே இறங்குறான். பச்சு இறங்குறத பாக்குற அந்த சின்ன பையனும் மும்பை வந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு ட்ரெயின்ல இருந்து கீழே இறங்குறான். பச்சு அந்த அம்மாவை கூப்பிட கூப்பிட அவங்க கண்டுக்காம போக இவன் பின்னாடியே துரத்திக்கிட்டு போறான். இவன் கேள்வி கேட்கறத பார்த்துட்டு அவங்க கையில வச்சிருக்கிற பெப்பர் ஸ்ப்ரேவை பச்சுவோட கண்ணுல அடிச்சுட்டு அங்கிருந்து போறாங்க. கண்ணெரிச்சல் தாங்க முடியாம கண்ணை தேய்க்கிறவங்க கிட்ட அஸ்வினோட அண்ணன் கால் பண்ணி கண்ணெரிச்சல் போறதுக்கான சொல்யூஷனை தந்துட்டு என் தம்பி மும்பை போய் சேரத்துக்கு நீங்க தான் எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு ரெக்வஸ்ட் பண்றான். அவன் புலம்புறதை கேட்டுட்டு பச்சுவும் அவனை பாத்துக்கிறேன்னு சொல்றான். அதுக்கப்புறம் பச்சுவும் அந்த பையனும் பாட்டியை தேட முடிவு பண்றாங்க. பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற டாக்ஸி டிரைவர் கிட்ட அந்த அம்மா எந்த டாக்ஸில ஏறி எந்த பிளேஸுக்கு போனாங்கன்னு விசாரிக்கிறான். அதன் மூலமா அந்த அம்மா ஹம்சாங்கிறவங்க வீட்டுக்கு போயிருக்கிறத தெரிஞ்சுக்கிறான். அந்த அம்மாவை அழைச்சுக்கிட்டு வரதுக்காக இவனும் அந்த சின்ன பையனை கூட்டிக்கிட்டு ஹம்சா வீட்டுக்கு போறான். அங்க போய் வீட்டோட கதவை தட்டுறாங்க. ஏதோ வயசானவங்க வந்து கதவை திறப்பாங்கன்னு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு கதவை திறக்கிறாங்க. அந்த பொண்ணு கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்தாங்க இல்லையா, அவங்கள பார்க்க வந்திருக்கோம், அவங்கள கூப்பிடுங்கன்னு சொல்றான். அதுக்கு ஹம்சா நீங்க சொல்ற மாதிரி எந்த அம்மாவும் இங்க இல்ல, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொல்றப்போ பச்சு வாசல்ல இருக்கிற ஷூவை காமிச்சு இது அந்த அம்மாவோட செருப்பு தானே, செருப்பு இங்க இருந்தா அவங்களும் இங்க தானே இருக்கணும், எனக்கு நல்லா தெரியும் அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்காங்கன்னு, அவங்கள வெளியே வர சொல்லுங்கன்னு சொல்றான். அவ இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நச்சரிக்கிற பச்சு கிட்ட இங்க இருந்து போறீங்களா இல்ல நான் போலீஸ கூப்பிடட்டுமான்னு மிரட்ட, என்னடா கொடுமையா போச்சு, அந்த அம்மாவை கூட்டிட்டு போய் ரியாஸ் கிட்ட நல்ல பேர் வாங்கினா நமக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கும்னு பார்த்தா போலீஸ் கேஸ்னு பிரச்சனையை தான் பார்க்கணும் போலேன்னு நினைச்சு அவனும் ஹம்சாவோட வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கற மாதிரி அமைதியாகிடுறான். அவளும் பட்டுன்னு கதவை சாத்திட்டு உள்ள போயிருவா. உடனே இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரியாஸ்க்கு கால் பண்றான். அவனோட கால் அட்டன் பண்ற ரியாஸும் தன்னோட அம்மா பச்சு கூட தான் இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு அம்மாவுக்கு என்னாச்சு, எப்படி இருக்காங்கன்னு கேக்குறான். அதுக்கு பச்சு உங்க அம்மாவுக்கு என்ன நல்லாதான் இருக்காங்க, என்னோட உயிரை தான் வாங்குறாங்க, ட்ரெயின்ல இருந்து பாதியிலே இறங்கிட்டாங்க, இப்ப நாங்க கோவாவில இருக்கோம்னு சொல்றான். அது கேட்டதும் ரியாஸ் அப்பனா நீ அங்கேயே இரு, அம்மாவை வேற எங்கேயும் போக விடாம பாத்துக்கோ, நான் உடனே கோவாக்கு கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறான். அதுக்கப்புறமா ரியாஸ் என்ன யோசிக்கிறாருன்னா, ஒருவேளை அம்மா நிதிங்கிற பொண்ணை தேடிக்கிட்டு கோவாவுக்கு போயிருப்பாங்கன்னு சந்தேகப்படுறாரு. அதனால நிதியோட அம்மாவை மீட் பண்றதுக்காக டிரைவர் அனுப்புறாரு. அவனும் நிதி எங்க இருக்கான்னு விசாரிக்கிறப்போ அவ தாத்தா கூட கோவாவில இருக்கான்னு சொல்றாங்க. ரியாஸும் நம்ம நினைச்சது சரியா போச்சுன்னு அடுத்த நாள் நேரா ஹம்சாவோட வீட்டுக்கு போலீஸோட போறாரு. ரியாஸ பாக்குற பச்சு அம்மா இங்கதான் இருக்காங்க, நீங்க கூப்பிடுங்க வெளியே வருவாங்கன்னு சொல்றான். டிரைவரும் போய் கதவை தட்ட ஹம்சா வெளியே வருவா. அவகிட்ட அம்மா எங்கன்னு கேட்க அம்மா எல்லாம் இங்க இல்ல, சும்மா என்ன தொந்தரவு பண்ணாதீங்க, இல்லைன்னா போலீஸ கூப்பிடுவேன்னு பச்சுவை எப்படி மிரட்டினாலும் அதே மாதிரி ரியாஸையும் மிரட்டுவா. அதுக்கு ரியாஸ் நீங்க எல்லாம் போலீஸ ஒண்ணு கூப்பிட வேணாம், நானே போலீஸோட தான் வந்திருக்கேன், உண்மையை சொல்றியா இல்லையான்னு மிரட்ட பயந்து போற ஹம்சா அந்த அம்மா என் கூட இருந்தது உண்மைதான், அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் கிளம்பி போனாங்கன்னு சொல்லுவா. நம்ம அம்மா நிதியை பார்க்கதான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிற ரியாஸ் அவங்கள தேடி போறான். அப்போ ரியாஸோட டிரைவர் பச்சுவையும் சின்ன பையனையும் என்ன பண்ணலாம்னு கேக்குறப்போ இனி பச்சுவோட உதவி தேவைப்படாதுன்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் பஸ்லயோ கார்லயோ பார்த்து அனுப்பிடுன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அட்லீஸ்ட் அந்த டிராவல்ஸ் வரைக்கும் அது பச்சுவும் அந்த பையனும் நம்ம கார்ல வரட்டும்னு டிரைவர் கேக்குறப்போ ரியாஸ் அவனோட பணக்கார புத்திய காமிச்சு அவனோட கார்ல கூட ஏத்தாம போயிருவான். ரியாஸ் நடந்துக்கிற விதம் தன்னை அசிங்கப்படுத்துற மாதிரி பச்சுக்கு தெரிஞ்சாலும் அதை பத்தி கண்டுக்காம மும்பை போறதுக்காக டிக்கெட்டை புக் பண்ண டிராவல்ஸ்க்கு போறான். அங்க போனா ட்ரெயினை விட்டு ஓடி போன அந்த அம்மா பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்காங்க. அவங்கள பாக்குற பச்சு கம்முனு இல்லாம ஹெல்ப் பண்றேங்கிற பேருல ரியாஸுக்கு கால் பண்ணி தகவலை சொல்றான். ரியாஸும் நேரா டிராவல்ஸ்க்கு வந்து அவங்க அம்மாவை பார்த்து வாமா மும்பைக்கு போலாம்னு கூப்பிடுறப்போ இல்லப்பா நிதியும் நம்ம கூட வந்தா நல்லா இருக்கும்னு சொல்றத துளியும் காது கொடுத்து கேட்காத ரியாஸ் அவங்க அம்மாவை கட்டாயப்படுத்தி ஏர்போர்ட்டுக்கு கூட்டிட்டு போறான். அப்போ பச்சுவும் அந்த சின்ன பையனும் நிக்கிறத பாக்குற ரியாஸ் இனிமே பஸ் கடிச்சு எப்ப மும்பை போறது, என் கூட பிளைட்ல வாங்கன்னு கூட்டிட்டு போறாரு. இவரே தான் முன்னாடி பச்சுவோட தேவை இருக்காதுன்னு நினைச்சு பஸ்ல போகட்டும்னு சொன்னவரு இப்ப அவருக்கு ஃபேவரா நடந்தனால பச்சுவுக்கு ஃபேவர் பண்ணலாம்னு அவங்க கூடயே பிளைட்ல கூட்டிட்டு போக முடிவு பண்றாரு. அப்படியே கட் பண்ண எல்லாரும் ஏர்போர்ட்ல இருக்காங்க. அப்ப பச்சு கிட்ட அந்த அம்மா நான் உனக்கு ஒரு ஸ்டோரி சொல்லட்டுமான்னு நிதிய பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஸ்டோரியில அந்த அம்மா வீட்டுல வீட்டு வேலைகளை செய்யறதுக்காக ஒரு லேடி இருக்காங்க. அவங்களோட பொண்ணு தான் இந்த நிதி. அந்த லேடிக்கு வசதி இல்லாதனால நிதியை ஸ்கூல்ல சேர்த்திருக்க மாட்டாங்க. எப்ப எல்லாம் அந்த லேடி வேலைக்கு போறாங்களோ நிதிய கூடவே கூட்டிட்டும் போறாங்க. அப்படி போறப்போ நிதியை ரொம்ப பாசமா ஒரு பாட்டி மாதிரி பாத்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குமான பரஸ்பரம் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம நிதிக்கும் படிப்புல ஆர்வம் இருக்கிறனால அந்த அம்மாவே நிதிய ஸ்கூல்ல சேர்த்து படிக்கவும் வைக்கிறாங்க. நிதியும் நல்லா படிக்கிறா. அந்த அம்மாவும் அவளுக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் செஞ்சு தராங்க. இந்த நேரத்துல நிதியோட அம்மா வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ண நிதியும் 10th முடிச்சுட்டு கோவாவில இருக்கிற தாத்தா வீட்டுக்கு போறா. ஸ்கூல் வெக்கேஷன் முடிஞ்சு ஸ்கூல் ரீஓபன் பண்ண போறாங்க. நிதி ஏன் இன்னும் காணோம், அவளுக்கு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அதுக்கு நிதியோட அம்மா, எனக்கு நிதி மட்டும் இல்லாம மேலும் 2 பொண்ணுங்க இருக்காங்க, அவ வேலைக்கு போனாதான் எங்களால சமாளிக்க முடியும், நிதியோட படிப்பு விஷயமா எதுவும் பேசாதீங்க, எங்களுக்கு அவளை படிக்க வைக்க எந்த விருப்பமும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நிதியோட அம்மா கிட்ட பேசின விஷயத்த ரியாஸ் கிட்ட சொல்ற அவரோட அம்மா, நிதியை படிக்க வைக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா, உன்னால ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்க அவனும் இது அவங்க குடும்பம் எடுத்த முடிவு, இனியும் அதை பத்தி நம்ம வீட்டுல பேசக்கூடாதுன்னு ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவான். இந்த நேரத்துலதான் கோவாவில இருக்கிற ஹம்சா வீட்டுக்கு வேலைக்கு போன நிதி ஹம்சாவோட ஹெல்ப்பால ரியாஸோட அம்மாவுக்கு கால் பண்றா. எனக்கு படிக்கணும்னு ரொம்பவே ஆசையா இருக்கு, எப்படியாச்சும் என்னை இங்க இருந்து மும்பைக்கு கூட்டிட்டு போயிருங்கன்னு நிதி கதறி அழுவா. நிதியோட அழுகை கேட்டு அந்த அம்மாவும் பயப்படாத நான் அங்க வரேன்னு சொல்றாங்க. அவங்க நிதிக்கு கொடுத்த வாக்குக்காகவும் அவளை எப்படியாச்சும் படிக்க வைக்கணுங்கிற எண்ணத்திலையும் தான் ரியாஸ் கிட்ட போய் சொல்லிட்டு நிதியை கூப்பிடுறதுக்காக கோவா வந்திருப்பாங்க. நிதியோட ஸ்டோரியை கேட்டதும் பச்சுவோட மனசு எங்க நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு நினைச்சாலும் அதை பெருசா எடுத்துக்க மாட்டான். அவனோட ரியாக்ஷனை பாக்குற அந்த அம்மா பச்சு கிட்ட ஒரு டீல் பேசுறாங்க. நீ மட்டும் நிதியை என்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னா நீ பார்மசி வச்சிருக்க பில்டிங்க உன் பேர்லயே எழுதி கொடுத்துறேன்னு சொல்றாங்க. அந்த அம்மாவுடைய வார்த்தை அவனை ட்ரிகர் பண்ண கொஞ்ச நேரம் யோசிக்கிறவன் இது நல்ல சான்ஸ், பில்டிங் மட்டும் நமக்கு சொந்தமான நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகிடுங்கிற எண்ணத்துல அந்த அம்மாவுடைய டீலுக்கு ஓகே சொல்றான். அந்த அம்மாவும் நிதியை பாக்குறதுக்கு முன்னாடி ஹம்சா வீட்டுக்கு போய் அவன் எங்க இருக்கான்னு விசாரிச்சுட்டு அவளை கூட்டிட்டு வான்னு சொல்றாங்க. பச்சுவும் ஹம்சாவும் மீட் பண்றதுக்காக அவளோட ஆபீஸ்க்கு போறான். அவனை பாக்குற ஹம்சா, இத்தனை நாளா நீ ரியாஸுக்கு தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த, இப்ப என்ன திடீர்னு அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சந்தேகப்படுவா. அதுக்கு அவனும் நீங்க சொல்றது உண்மைதான், ஆனா இப்பதான் நிதியோட ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணி நிதியை கூட்டிட்டு வர்றதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கேன்னு சொல்லுவான். ஹம்சாவும் அவனுடைய வார்த்தையெல்லாம் நம்புறா. சரி அவளை கூட்டிட்டு போக வந்துட்ட, அவளை உனக்கு அடையாளம் தெரியுமான்னு கேக்குறா. அதுக்காக இல்ல அவளை பார்த்ததே இல்ல, இப்போதைக்கு யாருன்னு தெரிஞ்சுக்க போட்டோ கூட இல்ல, நீதான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றான். அவனோட பதில கேட்டு கோவப்படுற ஹம்சா, அது எப்படி எந்த தகவலும் தெரிஞ்சுக்காம என் முன்னாடி வந்து நிக்கிற, உங்களோட பிரச்சனையில என்ன உள்ள இழுத்து விடாதீங்க, வேணா ஒண்ணு பண்ணுங்க, வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டப்போ பேக்கரி கடைக்காரதான் நிதியை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு, அவரு கடை ஸ்ட்ரீட் கார்னர்ல தான் இருக்கும், அவரை போய் பாரு, அவரு நிதி இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போவாருன்னு சொல்லுவா. பச்சுவும் சரின்னு சொல்லிட்டு பேக்கரிக்கு போறான். நான் நிதியை பாக்குறதுக்காக வந்திருக்கேன், மும்பையில இருக்கிற அவளோட பாட்டி அவளை பாக்கணும்னு என்ன கூட்டிட்டு வர சொன்னாங்க, நிதி இருக்கிற இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போங்கன்னு கேக்குறான். கடைக்காரனும் பச்சுவுக்கு ஹெல்ப் பண்றேங்கிற பேருல நிதியை பாக்குறதுக்காக கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போய் சாவியாங்கிற ரவுடி கிட்ட மாட்டி விட்டுறான். இந்த சாவியை யாருன்னு பாத்தீங்கன்னா நிதிக்கு உறவுக்கார பையனா இருப்பான். அது மட்டும் இல்லாம நிதியை வேலைக்கு அனுப்பி அதன் மூலமா ஒரு கமிஷனா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நிதியை கூட்டிட்டு போறதுக்காக பச்சு வந்ததை பிடிக்காத அந்த கடைக்காரன் சாவியை கூட மாட்டி விடுறான். ஏன்னா கடைக்காரனும் நிதி மூலமா ஒரு கமிஷனா வாங்கிட்டு இருப்பான். சாவியாவும் பச்சுவை பார்த்து எங்க ஏரியாலே வந்து நிதியை தூக்க பாக்குறியான்னு அவனோட பர்ஸ் மொபைல்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போதா குறைக்கு பச்சுவோட விரலையும் உடைச்சிட்டு முதல்ல உன் ஊருக்கு கிளம்பு, திரும்பவும் நிதி பேரை சொல்லிக்கிட்டு இங்க வந்து நின்னேனா என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்புறான். அடிக்க அடியும் வாங்கிக்கிட்டு தன்னோட பணத்தையும் இழந்துட்டு ஹெல்ப்புக்கு யாருமே இல்லாம ஒத்தையில நிக்கிறவன் ஹெல்ப்புக்காக மீண்டும் ஹம்சாவை பார்க்க ஆபீஸுக்கு போறான். அவகிட்ட நடந்த எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றான். பச்சு மேல பரிதாபப்படுற ஹம்சாவும் அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு உடஞ்ச விரலுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. பணத்தையும் மொபைலையும் இழந்துட்டு ஊருக்கு போக கூட காசு இல்லாத பச்சுவை பாக்குற ஹம்சா நீ ஸ்டே பண்றதுக்காக ஒரு ஹோட்டல்ல ரூம் போட்டு தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த நேரத்துல ஹம்சாவோட பாய் ஃப்ரெண்ட் கால் பண்றான். அவளும் பச்சுவுக்கு நடந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றா. பச்சுவோட ஸ்டோரியை கேட்டவன் நீ அவனை கேர் பண்ணதெல்லாம் போதும், இனியும் அவன் கூட இருக்காத, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போன்னு சொல்றான். தன்னோட பாய் ஃப்ரெண்ட் சந்தேகப்படுறாங்கிறத புரிஞ்சுக்கிற ஹம்சா அவன்கிட்ட சுத்தமா காசே இல்ல, இந்த நேரத்துல அவனை விட்டுட்டு போனா அவன் என்ன பண்ணுவான்னு சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்றா. ஆனாலும் ஹம்சாவோட வார்த்தையை நம்பாம அவளோட பாய் ஃப்ரெண்ட் கோவத்துல நீ தான் கேர் பண்றேன்னு சொல்ற இல்லையா, எதுக்கு அவனை ஹோட்டல்ல தங்க வச்சுக்கிட்டு பேசாம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உன் கூட தங்க வச்சுக்கன்னு கத்துறான். அவனோட வார்த்தை ஹம்சாவை இரிட்டேட் பண்ண அப்ப நீ ஆசைப்பட்ட மாதிரி பச்சுவை என் வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்றா. அதே கோவத்துல பச்சுவை பார்த்து இன்னைக்கு நைட்டு என் வீட்டுல தான் ஸ்டே பண்ண போற, உன் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வா போலாங்கிறா. பொதுவா ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்த்து என் கூட ஸ்டே பண்ணணும்னு சொன்னா யாருதான் வேண்டான்னு சொல்லுவா. அதுவும் பச்சுவுக்கு ஹம்சா பார்த்த முதல் நொடியே ரொம்பவே பிடிச்சு போயிருக்கும். இப்படி தனக்கு பிடிச்ச பொண்ணு என் கூடவே ஸ்டே பண்ணணும்னு சொன்னா பச்சு மட்டும் மாட்டேன்னு சொல்ல போறான். ரொம்ப ஹாப்பியா அவளோட வீட்டுக்கு போறான். சோ இப்படி அவ வீட்டுக்கு கூப்பிட்டதும் கொஞ்சமும் யோசிக்காம வீடு வரைக்கும் போனவன் வாசல்ல நின்னுட்டு உன் வீட்டுல ஸ்டே பண்றதுனால எந்த பிரச்சனையும் வராதுல்ல, கண்டிப்பா உள்ள வரலாமான்னு கேக்குறான். அதுக்கு அவ உனக்கு விருப்பம் இருந்தா உள்ளவா, இல்லைன்னா வாசல்லே கடன்னு சொல்லிட்டு உள்ள போறா. என்ன நாம ஒரு ஃபார்மாலிட்டி கேட்டா விட்டா நம்ம வெளியவே படுக்க வச்சிருவா போலேன்ட்டு குடுகுடுகுடுன்னு வீட்டுக்குள்ள ஓடுறான். உன் கூட இப்ப யாரு ஸ்டே பண்ணிருக்காங்கன்னு கேட்க நானும் என் ஃப்ரெண்டும் இந்த வீட்டுல ஸ்டே பண்ணிருக்கோம், என்னோட ஃப்ரெண்டு டிராவல் விலாகர், அவ இப்ப வீட்டுல இல்ல, அவளோட ரூம்ல ஸ்டே பண்ணிக்கங்கன்னு சொல்றா. அடுத்த நாள் சாவிய பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக பச்சுவை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறா. ஹம்சா பச்சு கிட்ட போலீஸ் ஸ்டேஷன் போற வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னா என்னோட ஆபீஸுக்கு வா, லஞ்ச ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அவளும் ஆபீஸுக்கு கிளம்புறா. கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக ஸ்டேஷன் போறதா சொன்னவன் போலீஸ் ஸ்டேஷன் போகாம நிதியை பத்தி தெரிஞ்சுக்க முடிவு பண்றான். அதனால என்ன பிளான் பண்றானா, அன்னைக்கு சாவியா கிட்ட அடி வாங்கினா இல்லையா, அந்த கூட்டத்துல ஒருத்தன் மட்டும் பாக்க நல்லவனா இருப்பான், அவனை புடிச்சா நிதியை பார்க்க முடியுங்கிற நம்பிக்கையில அவனை தேடி போறான். பச்சு நினைச்ச மாதிரி அந்த பையனை புடிச்சு மிரட்டுறான். அந்த பையனும் நிதியை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறான். சின்ன குழந்தையில இருந்து நிதியை தெரியும்னு ஒவ்வொரு வருஷ வெக்கேஷனுக்கும் நிதி மும்பையில இருந்து கோவா வரப்போ என் கூட நல்லா பழகுவா, அவ ரொம்ப டேலண்டான பொண்ணு, அப்படிதான் எனக்கு நிதியை தெரியும்னு சொல்றான். அந்த பையனோட உதவியால சாவியாவும் நிதியோட பாட்டியும் எவ்வளவு மோசமானவங்கன்னு தெரிஞ்சுக்கிற பச்சு அந்த பையனை பார்த்து ஏதோ லாஸ்ட் டைம் நான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன், இந்த முறை அவங்க எல்லாத்தையுமே நான் கதற விட்டுட்டு நிதியை என் கூட மும்பைக்கு கூட்டிட்டு போகதா போறேன், அதுக்கு முதல்ல நான் நிதியை மீட் பண்ணணும், அதுக்குண்டான ஏற்பாட்டை பண்ணணும்னு சொல்றான். அந்த பையனும் நிதி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பச்சுவுக்கு ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிறான். அப்படியே கட் பண்ணா லஞ்சுக்காக ஹம்சாவை பார்க்க பச்சு அவளோட ஆபீஸுக்கு போறான். அங்க போனா ஹம்சாவை பாக்குறதுக்காக அவளுடைய பாய் ஃப்ரெண்டும் அவங்க அம்மாவும் வந்திருப்பாங்க. வந்திருக்கிறது யாருன்னு தெரியாம ஹம்சா கிளைண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு ஆபீஸ்க்குள்ள கேஷுவலா உள்ள நுழையிறான். அவனை பாக்குற ஹம்சாவோட பாய் ஃப்ரெண்ட் பச்சுவை கூப்பிட்டு அவன் அம்மா கிட்ட இவன் தான் ஹம்சாவோட வீட்டுல ஸ்டே பண்ணிருக்கான்னு சொல்றான். அவன் சந்தேக தோணியில பேசுறத பாக்குற பச்சு இனியும் இங்க இருந்தா பிரச்சனை பெருசாகும்னு வெளியே போக பாக்குறான். அதை பாக்குற ஹம்சாவோட பாய் ஃப்ரெண்ட் எங்க சார் நழுவ பாக்குறீங்க, என்ன ரீசனுக்காக அவளை பார்க்க வந்தீங்கன்னு கேக்குறான். பச்சுவோ ஹம்சா ஒன்னா லஞ்ச் சாப்பிடலாம்னு சொல்லியிருந்தாங்க, அதனாலதான் வந்தேன்னு சொல்றான். நாங்களும் சாப்பிடதான் போறோம், நீங்க எங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கங்க, என்னோட ட்ரீட்டா இருக்கட்டும்னு பக்கத்துல இருக்கிற கேண்டீனுக்கு சாப்பிட போறான். அப்படி சாப்பிடறப்போ ஹம்சாவோட பாய் ஃப்ரெண்ட் மேரேஜ் ப்ரொபோசல் பண்றான். என்னதான் பாய் ஃப்ரெண்டா இருந்தாலும் அவனோட ப்ரொபோசலை ஏத்துக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ குறுக்க வர பச்சு ஹம்சாவை கூப்பிட்டு அவன் உன்னை ட்ரீட் பண்ற விதம் தப்பா இருக்கு, அவன் உனக்கு சரியான ஆள் கிடையாது, அவனுக்கு நோ சொல்லிருன்னு சொல்றான். ஹம்சாவுக்கு கிட்டத்தட்ட அதே எண்ணம் தான் இருக்கும். இதுல பச்சுவும் அவனை வேணான்னு சொல்ல ப்ரொபோசலை வேண்டான்னு சொல்லிருவா. பாய் ஃப்ரெண்டை ரிஜெக்ட் பண்ண கையோட ரிலாக்ஸேஷனுக்காக பச்சுவை கூட்டிக்கிட்டு வெளியே போறா. அப்படி போறவங்க கடலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மலையில உட்கார்ந்துருக்காங்க. அப்ப ஹம்சா பச்சு கிட்ட போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்த இல்லையா, அங்க என்ன சொன்னாங்கன்னு கேக்குறா. அதுக்கு பச்சு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், பட் அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு டிலே ஆகும் போல, அது வரைக்கும் இங்கதான் ஸ்டே பண்ணணும்னு சொல்லிருக்காங்கன்னு சொல்றான். பச்சுவோட பதில கேட்டு சந்தோஷப்படுற ஹம்சா, நீ என் கூட இருப்பேன்னு நினைக்கிறப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, நமக்குள்ள இருக்கிற பாண்ட் அதிகமாயிக்கிட்டே இருக்கு, நீ கவனிச்சியான்னு சொல்றப்போ பச்சுவும் எதுவும் அவங்களுக்குள்ள நடக்காத மாதிரி ரியாக்ட் பண்றான். ஆனா ஹம்சாவுக்கு நல்லாவே தெரியும் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சாஃப்ட் கார்னரையும் தாண்டி ஒரு லவ் ஃபீல் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. அதனாலதான் என்னவோ அவளோட லைஃப்ல நடந்த டிராஜிக்கான விஷயங்களை பத்தி பச்சு கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. அவளோட தம்பி கோவாவுல இருந்ததாவும் ஒரு நாள் கடல் அலைகள் அவனை இழுத்துட்டு போயிட்டதாவும் தேட வந்த போலீஸும் இறந்துட்டதா சொன்னாங்க. அவனோட இழப்பை எங்களால ஏத்துக்கவே முடியல, எல்லாரும் அவன் இறந்துட்டான்னு சொன்னாலும் நான் அதை நம்பல, என்னைக்காச்சும் ஒரு நாள் அவன் திரும்பி வருவான், அப்படி அவன் வந்தானா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணுவான், அவனோட காலுக்காக எதிர்பார்த்து தான் நான் கோவாவிலேயே செட்டில் ஆகிட்டேன்னு மனசு உடைஞ்சு பேசுறா. ஹம்சாவோட இழப்பை பத்தி எந்த கேள்வியும் கேட்காம அவளோட இழப்புக்கு பின்னாடி இருக்கிற வலியை உணர்ற பச்சு அவளுக்கு துணையா நிக்கிறான். அப்படியே கட் பண்ணா லோகியோட உதவியால நிதியை மீட் பண்றான். பச்சுவை பாக்குற நிதி தன்னை சேவ் பண்ணதான் வந்திருக்கான்னு தெரிஞ்சும் அவன் மேல கோவத்தை காட்டுறா. ஏன் அவ கோவப்படுவானா, அவ ஏற்கனவே பச்சுவை பாத்திருப்பா. எப்படின்னா அந்த அம்மா டிராவல்ஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, ஆனா பச்சுவோட கண்ணுல பட்டதால அந்த அம்மாவை மும்பைக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. போறதுக்காக தான் பாட்டிய பார்க்காம போன நிதி திரும்பவும் சாவிய கையில மாட்டிக்கிறா. அந்த கோவத்துலதான் பச்சுவ அவளுக்கு பிடிக்காம போயிருக்கும். நிதி தன்னை நம்பலைன்னு தெரிஞ்சுக்கிற பச்சு அந்த அம்மாவுக்கு கால் பண்ணி நிதி என்ன நம்ப மாட்டேங்கிறா, அவளுக்காக தான் நான் இங்க இருக்கேன்னு நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கன்னு சொல்றான். அந்த அம்மாவும் நிதி கிட்ட பேசுறாங்க. அதுக்கப்புறம் தான் பச்சுவ அவ நம்ப ஆரம்பிக்கிறா. பச்சு நிதிய பார்த்து பேசிக்கிட்ட விஷயத்த ஹம்சா கிட்ட சொல்ல மாட்டா. அவளுக்கு தெரியாமலேயே தினமும் நிதிய பாக்குறதும் பேசுறதுமா இருக்கிறான். இன்னொரு பக்கம் ஹம்சாவுக்கும் பச்சுவுக்கு இடையான நெருக்கம் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி இருக்கப்ப ஒரு நாள் ரியாஸுக்கு அவனோட அம்மாவுக்கும் பச்சுவுக்குமான டீல் தெரிய வர அவன் அம்மாவை பார்த்து எதுக்காக பார்மசி இருக்கிற பில்டிங்க பச்சுவுக்கு தரதா டீல் போட்டீங்கன்னு கேக்குறான். கோபத்துல இருக்கிற ரியா கிட்ட அந்த அம்மா உங்ககிட்ட இருக்கிற சொத்துக்கு அந்த ஒரு பில்டிங் கைவிட்டு போறதுனால என்ன மாறிட போகுது? கொஞ்சம் பணத்துக்கு கொடுக்கிற மரியாதையை மனுஷங்களுக்கும் கொடு. எனக்கு நிதியை எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கே தெரியும். அவ வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட வயசான காலத்தை வாழ்றதுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். இனியும் நிதிக்காக நான் எடுக்கிற முடிவுல தலையிடாதுன்னு சொல்றது மட்டும் இல்லாம நிதி திரும்ப வந்ததுக்கு அப்புறம் அவளோட சொந்த ஊருக்கு போய் ஸ்டே பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதை கேட்டு அதிர்ச்சி ஆகிற ரியா, நீங்க இல்லாம என்னால இருக்கவே முடியாது, ஆனா நிதிய காரணம் காட்டி என்னை விட்டு பிரிஞ்சு போகாதீங்கன்னு அழறான். ஆனாலும் அந்த அம்மாவோட மனசு மாறாது. அவங்களோட பிடிவாதத்தை பாக்குற ரியாசும் அவங்க அம்மாவோட விருப்பப்படி வாழட்டும்னு விட்டுருவான். இன்னொரு பக்கம் நிதியை கூட்டிக்கிட்டு ஹம்சா வீட்டுக்கு வர பச்சு அவகிட்ட நானும் நிதியும் மும்பைக்கு கிளம்புறோம்னு சொல்றப்போ அவளோட முகம் மாறுது. திடீர்னு கிளம்புறீங்கன்னு கேக்குறா. நிதியை கூட்டிக்கிட்டு வந்துட்ட, இனி இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஆபத்து தான், உடனே கிளம்புனாதான் நிதியோட பாட்டி கிட்ட இருந்தும் சாவிய கிட்ட இருந்தும் தப்பிக்க முடியுங்கிறான். அப்படின்னு பார்த்து நிதி தேவையில்லாம பச்சுக்கும் அந்த அம்மாவுக்கும் இடையிலான டீலை பத்தி சொல்ல அப்பதான் ஹம்சாவுக்கு தெரிய வருது பச்சு தாங்கிட்டு இருந்து உண்மையை மறைச்சிட்டு போலியா இருந்திருக்கான்னு புரிஞ்சுக்கிறவ பச்சு மேல கோவப்படுறா. அதுக்குள்ள நிதி வீட்டுல இல்லைங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிற சாவியோ கடைக்காரனோட ஹெல்ப்பால ஹம்சா வீட்டுல அவ இருக்கிறத தெரிஞ்சுக்கிறான். உடனே அவனோட ஆளுங்களை அனுப்பி நிதியை திரும்பவும் தாத்தா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறான். பச்சுவும் நிதியை திரும்ப கூட்டிட்டு போக முடியலைங்கிற கவலையில மும்பைக்கு கிளம்புறான். அப்படி போறப்போ ஹம்சா கிட்ட இறந்த உன் தம்பி திரும்ப வரப்போறது இல்ல, அவனை நினைச்சுக்கிட்டு உன்னோட வாழ்க்கையை நீ இழந்துராத, இனியாச்சும் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு உனக்காக வாழப்பாருன்னு அட்வைஸ் பண்ணிட்டு கிளம்புறான். போனவன் நேரா மும்பைக்கு போகாம நிதியை கூப்பிட அவளோட தாத்தா வீட்டுக்கு போறான். அவன் வந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிற சாவியோ சும்மா இருப்பானா, எங்க ஏரியால வந்து எங்க பண்ண கூட்டிட்டு போவியான்னு சாவியாவும் அவங்க ஆளுங்களும் பச்சுவை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. ஒரு வழியா நிதியும் பச்சுவும் தாத்தா கிட்ட சரண்டர் ஆகுறாங்க. தாத்தாவும் நிதிக்கு சப்போர்ட் பண்ண சாவியாவும் அவனுங்களோட ஆளுங்களும் அமைதியாகிறாங்க. பச்சு நிதியை கூட்டிக்கிட்டு போய் அந்த அம்மா கிட்ட சேர்த்துடுறான். இந்த ப்ராப்ளத்தை முடிச்சுட்டு பச்சு மும்பைக்கு போயிட்டு இருக்கான். அந்த டைம்ல ஹம்சா மெசேஜ் பண்ண மும்பைக்கு போறதா இருந்தவன் அவளை பாக்குறதுக்காக கோவாவிலே இறங்குறான். இதோட படமும் முடியுது. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே தான் செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கிற நம்பிக்கையில தான் அந்த செயலையே பண்றோம். அது நமக்கு நெருக்கமானவங்களா இருந்தாலும் கூட. அப்படி எந்த ஒரு ஆதாயத்தையும் எதிர்பார்க்காம ஒருத்தருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணிருந்தீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் ஷேரும் பண்ணிருங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க.